அனைவருக்கும் வணக்கம். Welcome to Meena பொண்ணு சேனல். இன்னைக்கு மகாளய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வருகின்ற மகாளய அமாவாசை அன்று எந்த நேரத்திற்குள் தர்ப்பணம் கொடுத்து முடிக்க வேண்டும், வீட்டில் படையல் போட்டு முடிக்க வேண்டும் என்றும், மற்றும் இந்த நாளில் செய்ய வேண்டிய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய பரிகாரம் பற்றியும் சொல்லப்போகிறேன். இந்த வீடியோவை யாருமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிங்கன்னா என்னோட முழுமையான கருத்துக்கள் உங்களை வந்து சேராது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாளைய தினம் மகாளய அமாவாசை, புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கும் இந்த அமாவாசை திதியில் முன்னோர்கள் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்த பலன்களை தரும். முன்னோர்களின் சாபத்தை நீக்கும், முன்னோர்களின் ஆசீர்வாதத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். இந்த நாள் பிரபஞ்சம் முழுவதும் நல்ல ஆற்றல் நிரம்பியிருக்கும். இந்த நாளில் முன்னோர்கள் வழிபாட்டிற்கு எந்த அளவு முக்கியம் நாம் கொடுக்கிறோமோ அதே போல சில தாந்திரீக பரிகாரங்கள் செய்தால் மிகவும் நல்ல பலனை நீங்கள் பெறலாம். நிறைய பேர் வீடுகளில் இன்றும் பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள், பண கஷ்டம், வறுமை என்று தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கும் இந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்க வேண்டுமென்றால் நீங்கள் அமாவாசை அன்று மிக எளிய பரிகாரம் செய்தாலே போதும். உங்களுடைய செலவுகள் மற்றும் உங்களுடைய வறுமை, உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். இதையெல்லாம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான தாந்திரீக வழிபாடு மற்றும் பரிகாரத்தை பற்றி இப்பொழுது உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதற்கு முன்பு நீங்கள் வீட்டில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். நாளை காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நீங்கள் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் தர்ப்பணம் கொடுக்கலாம். மதியம் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திற்கு முன்பு உங்களுடைய ஆன்மீக வழிபாட்டை எல்லாம் நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால் புதன்கிழமையன்று பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்றரை மணி வரை ராகு கால நேரம் இருக்கின்றது. அதனால்தான் முன்னோர் வழிபாட்டை மதியம் பன்னிரண்டு மணிக்கு முன்பாக படையல் போட்டு நிறைவாக செய்து முடித்து விட வேண்டும். முன்னோர்களின் ஆசி உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முன்னோர்கள் ஆசியை பெற்ற இந்த நாளில் தாந்திரிக பரிகாரத்தை செய்வது அற்புதம் வாய்ந்த பலனை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பரிகாரம் செய்வதற்கு உங்களுக்கு குப்பை மேனி வேர் தேவை. இது ரோட்டோரங்களில் மிகவும் எளிமையாக நிறைய இடத்தில் கிடைக்கும். கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கக்கூடிய இடமாக பார்த்து தேர்ந்தெடுத்து இந்த செடிக்கு மேலே கொஞ்சமாக மஞ்சள் தண்ணீரை தெளித்து இது என்னுடைய தேவைக்காக நன்மைக்காக மட்டுமே பறிக்கப்படுகிறது என்று வணங்கிவிட்டு செடியை பறிப்பதற்கு முன்பு செடியிடம் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு செடியின் அனுமதி கேட்டுக்கொண்டு இந்த செடியை வேரோடு பிடுங்கி எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த வேரை நீங்கள் அமாவாசைக்கு முதல் நாளான இன்று எடுத்தாலும் எந்த தவறும் இல்லை. ஆனால் ஆறு மணிக்குள் இந்த வேரை எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் நாளை மாலை ஐந்து மணிக்கு முன்பாக இந்த வேரை நீங்கள் எடுத்து வைக்க வேண்டும். செடியின் அடிப்பகுதியில் இருக்கும் வேர் மட்டும்தான் உங்களுக்கு தேவை. அதை எடுத்து மஞ்சள் தண்ணீரில் கழுவி விட்டு கொஞ்ச நேரம் காய வைத்து விடுங்கள். அவ்வளவுதான். நாளை, அதாவது இரண்டாம் தேதியன்று, அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி புதன்கிழமை அன்று மாலை ஆறு மணிக்கு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டும். ஒரு சிறிய கிண்ணத்தில் எடுத்து வைத்திருக்கும் இந்த குப்பைமேனி வேரை ஒரு வசம்பு வைத்து உங்கள் பணம் கஷ்டம் எல்லாம் தீர வேண்டும் என்று மனதார குலதெய்வத்தையும் முன்னோரையும் மகாலட்சுமி தேவியையும் வேண்டிக் கொண்டு நீங்கள் பூஜையை செய்ய வேண்டும். இந்த கிண்ணத்தை உங்களுடைய கையில் எடுத்து வைத்துக்கொண்டு பிரார்த்தனையை செய்ய வேண்டும். அப்படி பிரார்த்தனை செய்யும் பொழுது உங்களுடைய வேண்டுதலை இந்த வேர் மற்றும் வசம்பு தன்வசப்படுத்தி கொள்ளும். அதன் பிறகு தீபதூப ஆராதனைகள் காண்பித்து வழிபாட்டை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். ஒரு மணி நேரம் இந்த இரண்டு பொருட்களும் பூஜை அறையில் அப்படியே இருக்க வேண்டும். பின்பு இந்த கிண்ணத்தை அப்படியே எடுத்து உங்கள் வீட்டு பீரோவில் வைத்து விடுங்கள். நீங்கள் எந்த இடத்தில் பணம் நகையெல்லாம் வைத்து புழங்குகிறீர்களோ அந்த இடத்தில் இந்த கிண்ணத்தை வைக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இருக்கும் வறுமை அந்த நிமிடத்தோடு விலகத் தொடங்கிவிடும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வருமானம் வரத் தொடங்கும். உங்கள் வருமானம் மற்றும் சேமிப்பு பெருகும். கடன் சுமை படிப்படியாக குறையும். தேவைக்கு அதிகமாக கடவுளிடம் நீங்கள் கேட்காதீர்கள். பேராசைப்பட்டு வேண்டிக் கொண்டால் எந்த ஒரு செயலுமே தற்காலிகமாக தான் நடக்கும். அதனால் தான் சொல்கிறேன், உங்களுக்கு தேவை என்னவோ அதற்கேற்ப உங்களுடைய பிரார்த்தனையை வைத்து கொள்ளுங்கள். இந்த பிரார்த்தனை வைத்தால் நிச்சயம் பலிக்கும். அதற்கு உதவியாக இருக்கக்கூடிய பொருள்கள் தான் இந்த குப்பை மேனி மற்றும் வசம்பு. நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், நிச்சயம் நல்ல பலனே கிடைக்கும். அதே போல் அமாவாசை அன்று நீங்கள் செய்யும் தானம் தர்மம் இரண்டுமே உங்களுக்கு பல மடங்கு புண்ணியத்தை தேடித்தரும். எனவே நீங்கள் தானம் செய்வதாக இருந்தாலும் தர்மம் செய்வதாக இருந்தாலும் மனதார உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்கள். நிச்சயம் நல்ல வழி பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.